ஹாய் எவ்ரி ஒன் வெல்கம் டு குட்ரிவிஸ் சேனல் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஏப்ரல் மாதம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆகப்போந்தான் பார்க்க போகிறோம் ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் ஜிவி பிரகாஷ் நடிப்பில் வெளியாகும் கல்வன் மூவி இந்த படத்தை பிவி சங்கர் டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தில் ஜிவி பிரகாஷ் பாரதி ராஜா யுவானா தீனா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் போட்டிருக்காரு இந்த படம் ஏப்ரல் நாலாம் தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆகுது இது ஒரு அட்வென்ச்சர் கலந்த ட்ராமா மூவி அடுத்து ஈஸ்வரி ராவ் நடிப்பில் வெளியாகும் ஆழகாலம் மூவி இந்த படத்தை ஜெயகிருஷ்ணமூர்த்தி டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தில் ஈஸ்வரி ராவ் சாந்தினி ஜெயகிருஷ்ணமூர்த்தி தங்குதரை இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க இந்த படம் ஏப்ரல் அஞ்சாந்தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது இது ஒரு ட்ராமா மூவி அடுத்து விஜய் தேவர்கொண்டா நடிப்பில் வெளியாகும் ஃபேமிலி ஸ்டார் மூவி இந்த படத்தை பரசுராம் டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தில் விஜய் தேவர்கொண்டா மிருனால் தாகூர் திவ்யான் அஜய் கோஸ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க இந்த படம் ஏப்ரல் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது இது ஒரு ரொமான்டிக் ஃபேமிலி டிராமா மூவி அடுத்து கையல் ஆனந்தி நடிப்பில் வெளியாகும் ஒயிட் ரோஸ் மூவி இந்த படத்தை ராஜசேகர் டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்துல கையல் ஆனந்தி ஆர்கே சுரேஷ் தரணி ரெட்டி ராமநாதன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க இந்த படம் ஏப்ரல் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது இது ஒரு த்ரில்லர் மூவி அடுத்து இரவின் கண்கள் மூவி இந்த படத்தை பாப் சுரேஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தில் பாப் சுரேஷ் டோலி ஆயிசு செல்வகந்தன் இன்னும் போல இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க இந்த படம் ஏப்ரல் அஞ்சாந்தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆகுது இது ஒரு சயின்டிஃபிக் கலந்த த்ரில்லர் மூவி அடுத்து டபுள் டக்கர் மூவி இந்த படத்தை மீரா மகதி டைரக்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் தீராஜ் மூர்த்தி வெங்கட் எம்எஸ் பாஸ்கர் முனிஷ்காந்த் காளி வெங்கட் இன்னும் பலர் இருந்த படத்தில் நடிச்சிருக்காங்க இந்த படம் ஏப்ரல் தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆகுது இது ஒரு டிராமா மூவி அடுத்து ராமராஜன் நடிக்கும் சாமானியன் மூவி இந்த படத்தை ராகேஷ் டேரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்துல ராமராஜன் ராதாரவி எம்எஸ் பாஸ்கர் போஸ் வெங்கட் கேஎஸ் ரவிக்குமார் இன்னும் பலர் இருந்த படத்தில் நடிச்சிருக்காங்க இந்த படம் ஏப்ரல் அஞ்சாந்தேதி தேட்டரில் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு இது ஒரு டிராமா மூவி அடுத்து வல்லவன் வகுத்து மூவி இந்த படத்தை விநாயக் துறை டைரக்ட் பண்ணிருக்காரு இந்த படத்துல தேஜ் சரண்ராஜ் ராஜேஷ் பாலசந்திரன் அனன்யா மணி சுவாதி மீனாட்சி இன்னும் போல இந்த படத்துல நடிச்சிருக்காங்க இந்த படம் ஏப்ரல் அஞ்சாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது இது ஒரு டிராமா மூவி அடுத்து ஏப்ரல் மாதம் ரெண்டாவது வாரத்துல ஜிவி பிரகாஷ் நடிக்கும் டியர் மூவி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது இந்த படத்தை ஆனந்த் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்துல ஜிவி பிரகாஷ் ஐஸ்வர்யா ராஜேஷ் ரோஹிணி இளவரசு தலைவாசல் விஜய் காளி வெங்கட் இன்னும் பல இருந்த படத்தில் நடிச்சிருக்காங்க இந்த படம் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது இது ஒரு ரொமான்டிக் ட்ராமா மூவி அடுத்து விஜயாண்டனி நடிக்கும் ரோமியோ மூவி இந்த படத்தை விநாயக் வைத்தியநாதன் டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தில் விஜயாண்டனி மிர்னலின் ரவி யோகி பாபு பி டிவி கணேஷ் இளவரசு தலைவாசல் விஜய் இன்னும் பல இருந்த படத்தில் நடிச்சிருக்காங்க இந்த படம் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது இது ஒரு டிராமா மூவி அடுத்து ஏப்ரல் மாதம் மூன்றாவது வாரம் எந்த படமும் ரிலீஸ் ஆகல ஏப்ரல் மாதம் நாலாவது வாரம் நடிக்கும் ரத்ன மூவி இந்த படத்தை ஹரி டைரக்ட் பண்ணிருக்காரு இந்த படத்துல விசால் பிரியா பவானி சங்கர் சமுத்திரக்கணி யோகி பாபு கவுதம் வாஸ்தே இன்னும் போல இந்த படத்துல நடிச்சிருக்காங்க இந்த படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் மியூசிக் போட்டிருக்காரு இந்த படம் ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி நாம் பார்த்த இந்த படங்கள் தான் ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆக போகிற படங்கள் இதை தவிர இன்னும் சில படங்கள் ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் ஆல்